இன்று நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான வீடியோ ஊராட்சி செயலாளர் தொடர்பான ஒரு முக்கியமான வீடியோ, பஞ்சாயத்து செக்ரட்டரி தொடர்பான ஒரு வீடியோ. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ஊராட்சிகள் இருக்குது. இந்த ஊராட்சிகளில் ஊராட்சி செயலாளரின் பணி என்ன? முதல் பாயிண்ட்டு. அவருடைய பொறுப்புகள் கடமைகள் என்னென்ன அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் நேர்காணலில் கேட்கக்கூடிய கேள்விகள். கொஞ்சம் டெப்த்தாக போய் கேட்டாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட ஊராட்சி எது? தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஏற்படுத்தப்பட்ட பஞ்சாயத்து எதுன்னு கேட்பாங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி அது. காஞ்சிபுரம் மாவட்டம் அங்கம்பாக்கம். அங்கம்பாக்கம் இதுதான் தமிழ்நாட்டில் முதன் முதல்ல ஏற்படுத்தப்பட்ட பஞ்சாயத்து. கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. ரொம்ப முக்கியமான ஒரு லைனை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட ஊராட்சி அல்லது பஞ்சாயத்து அங்கம்பாக்கம். அங்கம் பாக்கம் ஞாபகம் வச்சுக்கணும். காஞ்சிபுரம் மாவட்டம். நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருந்தோம். அதிகமான ஊராட்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் சேலம், கம்மியாக இருக்கக்கூடியது நீலகிரி மற்றும் பல பெரம்பலூர். அதில் தான் நாலு நாலு இருக்குது. சேலத்தில் இருபதுக்கு மேற்பட்டது இருக்குது. இப்போ இந்த வீடியோக்குள்ளே வந்துடுவோம். ஊராட்சி செயலாளரோட பணியை பற்றி என்னென்ன அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ரத்தின சுருக்கமாக சொல்ல தெரியணும். அது என்ன ரத்தின சுருக்கமாக சொல்ல தெரியணும் அப்படின்னா, கிராமத்தில் உள்ள நிர்வாகத்தை மேற்பார்வையிடுவது. இவ்வளோதான். கிராம ஊராட்சியோட நிர்வாகத்தை மேற்பார்வையிடுவது, இது மொதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, மத்திய அரசு மாநில அரசின் திட்டங்களை செயல்படுத்துவது. மத்திய அரசு மாநில அரசின் திட்டங்களை செயல்படுத்துவது. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஊராட்சி செயலாளரோட கட்டாய பணிகள் விருப்ப பணிகளை செய்வது. இது நிர்வாக ஆணையம், நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் அதற்கான சட்டப்பிரிவெல்லாம் சொல்லியிருப்போம், அதில் இருக்குது. இந்த மூணே மூணு பாயிண்ட்டு தான். மொதல் பாயிண்ட் என்னது? கிராம ஊராட்சி நிர்வாகத்தை மேற்பார்வையிடுறது. ரெண்டாவது பாயிண்ட்டு மத்திய மாநில அரசின் திட்டங்களை செயல்படுத்துவது. கட்டாயம் மற்றும் விருப்ப பணிகளை செய்வது ஊராட்சி செயலாளர். இந்த மூணு பாயிண்ட்டை சொல்லிட்டீங்கனாலே உங்களுக்கு நேர்காணலில் பதினஞ்சுக்கு பன்னிரெண்டு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. போன வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஊராட்சி செயலாளர் ஒன்று முதல் முப்பத்தொன்று வரையான பதிவேடுகளை கையாளணும். இதற்கான அறிக்கையை ரெடி பண்ணி வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பதிவேடுகள் தொடர்பாக தான் இந்த வீடியோ. நேர்காணலில் ஒன்று முதல் முப்பத்தொன்று வரை உள்ள பதிவேடுகளை நீங்கள் மென்ஷன் பண்ணும்போது இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு பதிவேடை சொன்னீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதை பற்றி நாலேஜ் இருக்குன்னு சொல்லி அவங்க ஃபுல் மார்க்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. முதல் பதிவேடு ரொக்க புத்தகம், கணக்கு எண் ஒன்று, ஞாபகம் வச்சுக்கணும். ரொக்க புத்தகம் ஒன்று, பதிலடை அதாவது பாலடைந்த உபயோகமற்ற பொருட்கள் இருப்பு பதிவு, அதாவது யூஸ் இல்லாத பொருட்களோட ஒரு ரிஜிஸ்டர். பழுது அடைந்த உபயோகமற்ற பொருட்கள் இருப்பு பதிவேடு. சிமெண்ட் மற்றும் இரும்பு கதவுகள், ஜன்னல்கள், தார் மற்றும் பொருட்கள் இருக்கக்கூடிய இருப்பு பதிவு. அதாவது ஒரு கிராம ஊராட்சியில் சிமெண்ட் மூட்டைகள் எத்தனை இருக்குது, இரும்புகள் இரும்பு கம்பிகள் எத்தனை இருக்குது, கதவுகள் எத்தனை இருக்குது, ஜன்னல்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடிய இருப்பு பதிவு. அது மட்டும் இல்லாமல் தார், ஏன்னா கிராமப்புற சாலை ஊராட்சி ஒன்றியம் கண்ட்ரோலில் தான் வருது. அப்போ இந்த இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் எவ்வளோ இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்ற பற்றி ஒரு ரெக்கார்டு. கை குழாய்கள், அதாவது தண்ணி திறந்து விடக்கூடிய டேபு, கை குழாய்கள், உறுதி பாகங்கள், அதாவது உரு உதிரி பாகம் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா இந்த டியூபு, கம்மு, அதுக்கு உண்டான பேஸ்ட்டு, அந்த ப்ளம்பிங்க்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குல்ல, அதை தான் அவங்க சொல்கிறாங்க. பொது சுகாதார பொருட்கள் இருப்பு பதிவேடு. இந்த பொது சுகாதார பொருட்கள் அப்படின்றது மேனிட்ரியாக இருக்கக்கூடியது. இதை பற்றி ஒரு ரெக்கார்டு. இருப்பு பதிவேடு பண மதிப்பு படிவங்கள், அதாவது கையில் எவ்வளோ பண மதிப்பு இருக்குன்றதை பற்றி ஒரு பதிவேடும் அளவு புத்தகமும் தேவை. இது ரொம்ப முக்கியம். ஒப்பந்த படிவங்கள் மற்றும் ரசீதுகள். ஒப்பந்த படிவங்கள் அதாவது ஒரு கிராம ஊராட்சியில் ஒரு அடிகுழாய் போர் போடுறது, ஒரு தார் சாலை அமைக்கிறது, சிமெண்டு சாலை அமைக்கிறது, குழாய்கள் பதிக்கிறது, இந்த மாதிரிக்கு ஒப்பந்தங்கள் போடப்படும். அந்த ஒப்பந்த படிவங்களும் அதற்கான ரசீதுகளும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவேடை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்போ முக்கியமான பதிவேடுகள் என்னென்ன? ரொக்க புத்தக பதிவேடு, பழுது அடைந்த உபயோகமற்ற பொருட்களுக்கான இருப்பு எத்தனை இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பதிவேடு, சிமெண்டு மூட்டைகள், இரும்பு கம்பிகள், கதவுகள், ஜன்னல்கள் எத்தனை கைவசம் இருக்குது, தார் மற்றும் சாலை போடக்கூடிய பொருட்கள் எத்தனை கை இருப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பதிவேடு. அதாவது டேபு, கை குழாய்கள், உதிரி பாகங்கள், பொது சுகாதார பொருட்கள் எவ்வளோ நம்ம கைவசம் இருக்குது அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பதிவேடு. இருப்பு பண மதிப்பு, அதாவது கையில் எவ்வளோ ரொக்கம் இருக்குது, பண மதிப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கான புத்தகம். ஒப்பந்த படிவங்கள், நம்ம அந்த இது அரசாங்கத்திலேருந்து ஒப்பந்தம் போடுவாங்க அந்த கிராம ஊராட்சிக்கு. இப்போ நூலகம் கட்டுறது, சாக்கடைகள் அமைக்கிறது, இது தொடர்பான ஒப்பந்தங்கள் போடப்படும். அது மட்டும் இல்லாமல் நீர்த்தேக்க தொட்டி அதற்கான ஒப்பந்தம் போடப்படும். இது மாதிரி ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் போடுவாங்க. அந்த ஒப்பந்தங்கள் தொடர்பான படிவங்களும் அதற்கான ரசீதுகள், எவ்வளோ பில்லு கிளைம் ஆகிருக்கு அப்படின்றக்கான ரசீதுக்கு ஒரு புத்தகம் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அடுத்து அடுத்து வரக்கூடியதாக ரொம்ப ரொம்ப முக்கியம், திட்ட வேலைகள் பதிவேடு. ஒரு கிராமத்தில் அரசாங்கத்திலேருந்து செயல்படக்கூடிய திட்ட வேலைகளுக்கான பதிவேடு. இப்போ எத்தனை பிளான் முடிஞ்சிருக்கு, இன்னும் எத்தனை பிளான் இருக்குது, அது எங்கெங்கே நடைபெற்றிருக்கு, யார் ஒப்பந்தக்காரர், அதை பற்றி இருக்கான திட்ட வேலைகள் பதிவேடு இருக்கணும். அந்த திட்ட பயனாளிகள் தொடர்பான பதிவேடு. அந்த திட்ட பயனாளிகள் யார்? இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம பசுமை இல்ல வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பயனாளி யார், அவர் எந்த அட்ரஸில் இப்போ இருக்கார், அவருடைய மாத வருமானம் என்ன, இது தொடர்பான ஒரு பதிவேடு அங்கே இருக்கும். அப்போ மொதல் ஒன்று திட்ட வேலை பதிவேடு, அடுத்து திட்ட பயனாளிகள் பதிவேடு, மதிப்பீடு மற்றும் ஒதுக்கீட்டு பதிவேடு. அதாவது எவ்வளோ மதிப்பீட்டில் இருக்குது, நமக்கு எவ்வளோ நிதி வந்திருக்கு, மதிப்பீடு மற்றும் ஒதுக்கீடு பதிவேடு. அடுத்து ரொம்ப முக்கியமானது வகைப்படுத்தப்பட்ட வரவுகள் செலவுகள் பதிவேடு. பட்ஜெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது என்னென்னா, வகைப்படுத்தப்பட்ட வரவுகள் அப்படின்னா எவ்வளோ வரவு வருது வருஷத்துக்கு, அதை நம்ம எவ்வளோ செலவு செய்கிறோம், இருப்பு எவ்வளோ இருக்குது, இது தொடர்பான பதிவேடு. வகைப்படுத்தப்பட்ட வரவுகள் இன்கம்மு, அவுட் அவுட் கோயிங் எவ்வளோ நமக்கு செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் ஒரு பதிவேடு. இது ரிஜிஸ்டர், ரொம்ப முக்கியமான ரிஜிஸ்டர். அடுத்ததான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ரொக்க புத்தகம். இது எந்த நிதினா ஊராட்சி திட்ட நிதி கணக்கு, கரண்ட்டில் இருக்கக்கூடிய கணக்கு. நம்ம பேங்க்கில் மெயின்டைன் பண்ணுவோம்ல கரண்ட் அக்கௌண்ட்டு அப்படின்னு, அது மாதிரி இது ஊராட்சி திட்ட நிதி கணக்கு. நம்ம அந்த ஊராட்சி திட்ட நிதி கணக்கில் தான் இருப்பு தொகை வச்சுருப்பாங்க. இதுக்கான ஒரு ரொக்க புத்தகம். ரொம்ப புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மாதாந்திர அறிக்கை பதிவேடு. இதுதான் ரொம்ப முக்கியமான பணி. ஒரு ஊராட்சி செயலாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரின்றவர் மந்த்லி ஒரு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணி, மந்த்லி ஒரு அறிக்கை ரெடி பண்ணி வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கும் துணை இயக்குனர் ஊரக வளர்ச்சித்துறை அவர்களுக்கும் நீங்கள் அறிக்கை அனுப்பணும். எது தொடர்பாக? இந்த மாதாந்திர அறிக்கை தொடர்பாக. அதில் வரவென்ன, செலவென்ன, எந்த திட்டம் நடைபெற்றிருக்கு, எந்த திட்டம் நடைபெற்று முடிஞ்சிருக்கு, யார் யார் அதில் பங்கேற்றிருக்காங்க, அந்த திட்டத்தோட பயனாளிகள் யார், இதை பற்றி ஒரு அறிக்கை ரெடி பண்ணி கொடுக்கணும். அதான் மாதாந்திர அறிக்கை பதிவேடு. அடுத்து ஊராட்சி வரவு செலவு திட்ட மாதிரி படிவம். அந்த ஊராட்சியின் மக்கள் தொகைக்கேற்ப, அந்த ஊராட்சியின் வருவாய் வரி வசூலுக்கு ஏற்ப வரவுக்கேற்ற செலவு செய்கிற மாதிரி திட்ட மாதிரி படிவத்தை ஒன்று வச்சுருப்பாங்க. அதன் அடிப்படை தான் நீங்கள் வரவு செலவு திட்டத்தை மெயின்டைன் பண்ணணும். தெளிவாக புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியம். ஊராட்சி வரவு செலவு திட்ட மாதிரி படிவம். அடுத்து ஊராட்சிகளில் செயல்படும் வேலைகளின் மதிப்பீடு மற்றும் ஒதுக்கீடு பதிவேடு.
ஊராட்சிகளில் இப்போ கரண்ட்டில் செயல்பட்டு இருக்கிறதும் ஏற்கனவே செயல்பட்டு நிதி இல்லாமல் நிப்பாட்டியிருப்பாங்கல்ல, அடுத்த ப்ராசஸில் பில்லு கிளைம் ஆகும்னு சொல்லி அதை பற்றியான ஒரு ரெக்கார்டு. ஊராட்சிகளில் செயல்படும் வேலைகளின் மதிப்பீடு மற்றும் ஒதுக்கீடு. அப்போ இப்போ ப ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு லட்சத்துக்கு ஒரு பிளான் வந்திருக்கு அப்படின்னா அதை இப்போ அம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருப்பாங்க, மீதி ஒரு லட்ச ரூபா வராமல் அந்த பிளானை நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அப்போ அதை பற்றியும் அடுத்து வேறு என்ன பிளான் இருக்கோ அதை பற்றியுமான ஒரு ஃபுல் ரெக்கார்டு. இதெல்லாம் கேட்பாங்கப்பா. இதில் ஒரு நீங்கள் அஞ்சு சொன்னாலே உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. ஏன்னா ஒரு ஊராட்சி செயலாளர் என்பவர் என்னென்ன பதிவங்கடா, என்னென்ன ரிஜிஸ்டர் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத அவங்க கேட்டாங்கன்னா யோசிக்காமல் டக்கு டக்குன்னு சொல்லிடலாம். ஒன்று முதல் முப்பத்தோரு பதிவேடு இருக்குகள். அதில் நீங்கள் இப்போ நான் சொன்ன ஏற்கனவே போன வீடியோவில் ஒரு பத்து கொடுத்துருப்பேன், இந்த வீடியோவில் ஒரு இருபது இருக்குது. அப்போ திட்ட வேலைகள் பதிவேடு, திட்ட பயனாளிகள் பதிவேடு, மதிப்பீடு மற்றும் ஒதுக்கீடு பதிவேடு, வகைப்படுத்தப்பட்ட வரவு செலவுகள் பதிவேடு, ரொக்க புத்தகம் ஊராட்சி திட்ட நிதியிலிருந்து கொடுக்கப்பட்டது, மாதாந்திர அறிக்கை அது யாருக்கு கொடுக்கணும், வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு நீங்கள் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும், ஊராட்சியோட வரவு செலவு திட்ட மாதிரி அறிக்கை மற்றும் படிவம், ஊராட்சிகளில் செயல்படும் வேலைகளின் மதிப்பீடு மற்றும் பதிவேடு வரவு. இதெல்லாம் கேட்பாங்க. இப்போ இப்போ ரோட்டில் ஆலோ பிளாக் கல் பதிக்கிறோம், ஒரு ஒரு தெருவில் ஆலோ பிளாக் கல் பதிக்கிறோம், அல்லது தார் ரோடு போடுறோம் அப்படின்னா அது எஸ்டிமேஷன் எவ்வளவு, எவ்வளோ பில்லு கிளைம் ஆயிருக்கு, இதை பற்றி டீட்டெயில்டான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் அந்த லாஸ்ட் ஒன். இதுதான் ரொம்ப நெசசரி, இதைத்தான் கேட்பாங்க. புரியுதுங்களா? அடுத்து முன் பணங்கள் பிடித்த பதிவேடு. யாருக்காவது நம்ம ஊராட்சி சார்பாக முன் பணம் கொடுத்துருந்தோம்னா அதற்கான பதிவேடு, அதான் முன் பணங்கள் பிடித்த பதிவேடு. ஊராட்சி சொத்துக்கள் பதிவேடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஊராட்சி சொத்துக்கள் அப்படின்னா அந்த கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்டதில் அசையும் சொத்து எவ்வளோ இருக்குது, அதாவது நிலங்கள் எத்தனை இருக்குது, அந்த நிலங்கள் தொடர்பான சொத்துக்கள் எங்கெங்கே இருக்குது, இதை தான் ஊராட்சி சொத்துக்கள் பதிவேடு. வகைப்படுத்தப்பட்ட பணம் வழங்கும் பதிவேடு, இது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். யார் யாருக்கு நம்ம மந்த்லி பில்லு ரிலீஸ் பண்ணணுன்றது, குடிநீருக்கு எவ்வளோ ரிலீஸ் பண்ணணும், துப்புரவு தொழிலுக்கு எவ்வளோ ரிலீஸ் பண்ணணுன்றது வரும். அதான் வகைப்படுத்தப்பட்ட பணம் வழங்கும் பதிவேடு. ஒப்புதலுக்கான பதிவேடு வரவு. இப்போ யாருக்காவது ஒரு ப்ராசஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து இப்போ ஒப்பந்த படிவம் கேட்டிருக்காங்கன்னா அதுக்கு ஒப்புதல் கொடுக்குறோம்ல, அது தொடர்பான ஒரு பதிவேடு தான் ஒப்புதலுக்கான பதிவேடு. ஊராட்சி தீர்மானங்களை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் உதவி இயக்குனர் ஊராட்சி வளர்ச்சித்துறை அவர்களுக்கு அனுப்புதல். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த மாதாந்திர அறிக்கையை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் கிராம சபை கூட்டம் நடக்கும், அதில் இருக்கக்கூடிய தீர்மானத்தை கூட நீங்கள் என்ன செய்யலாம், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் உதவி இயக்குனர் அவர்கள் ஊரக வளர்ச்சி மற்றும் துறை அவருக்கு நீங்கள் அனுப்புனா போதும். அடுத்து லாஸ்ட் பாயிண்ட்டு, இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் அவருடைய அஜெண்டா.
பஞ்சாயத்து செக்ரட்டரியோட அஜெண்டா என்ன அப்படின்னா, உருவாக்கப்பட்டதே இது ஒன்றுக்காக தான். கிராம ஊராட்சியில் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்கள் தொடர்பாக அடிப்படை புள்ளி விவரங்களை தொகுத்து உயர் அலுவலர்களுக்கு அனுப்பி அரசின் அனைத்து திட்டங்களும் பயனும் உரிய கிராம மக்களை சென்றடைய உதவி செய்பவரே ஊராட்சி செயலாளர். ஒரு லைனு, இந்த லைனை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிற ஒப்பிச்சிருங்க, மார்க் கொடுத்துருவாங்க. தெளிவாக சொல்கிறேன். ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களும் தொடர்பாக அடிப்படை புள்ளி விவரங்கள். இப்போ பசுமை இல்ல வீடு கட்டியிருக்காங்க சோலார் சிஸ்டம் மூலம் அப்படின்னா அது எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க, எத்தனை பேர் அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம எத்தனை பேருக்கு அதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்கோம், எத்தனை பேர் அதை கட்டி முடித்து நம்மகிட்ட மானியம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு டேட்டா வந்து நீங்கள் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு கொடுக்கணும். அந்த திட்டம் தகுதியான நபருக்கு தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க செக் பண்ணுவாங்க. அதை வாங்கி கொடுக்குறது தான் உங்களோட வேலை. அதாவது என்னென்னா, கிராம மக்களுக்கும் மாநில அரசுக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுவீர்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ கிராம ஊராட்சியில் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்கள் தொடர்பாக அடிப்படை புள்ளி விவரங்களை தொகுத்து உயர் அலுவலர்களுக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த உயர் அலுவலர் யாருன்னா வட்டார வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் துணை இயக்குனர், அவர்களுக்கு அனுப்பி அரசின் அனைத்து திட்டங்களின் பயனும் உரிய கிராம மக்கள் அல்லது பயனாளிகளுக்கு கிடைக்க உதவி செய்பவரே ஊராட்சி செயலாளர். இப்போ இந்த வீடியோ ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட கிராம ஊராட்சி எது? அங்கம்பாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டம். ரொம்ப முக்கியம்.